காலை மன்னா அரியதோர் அழைப்பு யார் நமது போவான் ஆறு எட்டு தேவனுக்கு ஊழியம் செய்ய நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தும் அதை தவறுவிட்ட ஒருவன் மிகவும் பரிதபிக்கப்படத்தக்கவனாயிருப்பான் கர்த்தர் உன்னை குறித்து எனக்கு ஊழியம் செய்யும்படி நான் அவனை அழைத்தேன் நான் அவனுக்கு ஒரு மேன்மையான உன்னதமான அழைப்பை கொடுத்தேன் அவனோ தன் ஜீவியத்தையே குழப்பி சீர்குலைத்து கொண்டான் எனக்கு ஊழியம் செய்ய அவனுக்கு விருப்பம் இல்லை என்று கூறாதபடி நீ எச்சரிக்கையாய் இருப்பாயாக மிக மோசமான பயம் எது என்று உனக்கு தெரியுமா அது தேவ சித்தம் செய்ய ஒரு நபருக்கு இருக்கும் பயமே ஆகும் அக்கினி கடலுக்கு செல்லும் ஒரு கூட்டம் ஜனங்களை குறித்து நாம் விசேஷம் எட்டில் வாசிக்கிறோம் அவர்களில் முதலிடத்தை வகிப்பவர்கள் பயப்படுகிறவர்களே அவர்களுக்கு இருந்த பயம் தேவ சித்தம் செய்வதற்கான பயமே ஆகும் சிலர் தங்களுடைய இருதயத்தை கத்ராகிய இயேசுவுக்கு கொடுக்க பயப்படுகிறார்கள் சிலர் தண்ணீர் ஞானஸ்தான சத்தியத்தை பற்றி அறிந்திருந்தாலும் அதற்கு கீழ்படிய ஊழியம் செய்வதற்கான தெளிவான அழைப்பு இருந்தாலும் தங்களில் இருக்கும் பயத்தின் நிமித்தம் அதற்கு கீழ்படிய தகையங்குகிறார்கள் என்னால் கடைசி வரை தொடர்ந்து நிலை நிற்க முடியுமா என்று அவர்கள் கேட்கிறார்கள் அது தான் என்னை குறித்த தேவசித்தம் என்று நான் அறிந்திருக்கிறேன் ஆயினும் அதில் உள்ளடங்கி இருக்கும் பாடுகளை குறித்து நான் பயப்படுகிறேன் என்று அவர்கள் கூறுகிறார்கள் அருமையான தேவ பிள்ளையே உலகத்திலேயே மிக பெரிய கம்பெனி உன்னுடைய தகப்பனுக்கு சொந்தமாயிருக்கிறது என்று வைத்துக்கொள் நீ வந்து அதில் வேலை செய்ய வேண்டுமென்று அவர் உன்னை அழைத்தால் உன்னுடைய பழைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு அக்கம்பெனியில் சேர நீ தயங்குவாயோ என்னுடைய நண்பர்களுடன் நான் கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்று நீ கூறுவாயோ உன்னுடைய தகப்பனார் உன்மேல் திடீரென சினந்தெழுந்துவார் என்று நீ பயப்படுவாயோ கர்த்தராகிய இயேசுவை காட்டிலும் சிறந்ததோர் எஜமானை உன்னால் கண்டுபிடிக்க முடியாது அவர் கிருபையுள்ளவர் நல்லவர் தயை பொருந்தனவர் மனதுருக்கம் உள்ளவர் ஆகவே தேவனுக்கு ஊழியம் செய்யும்படி அவர் உனக்கு ஒரு அழைப்பை கொடுத்திருப்பாராயின் அதை நழுவ விடாதே கர்த்தர் உன்னிடம் ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போ என்றோ அல்லது வனாந்தரமான ஓரிடத்தில் தனித்து போவோம் வா என்றோ கூறுவாராயின் நீ தயங்காதே அந்த உன்னதமான ஜீவியம் செய்ய அவர்தாமே உனக்கு கிருபை தருவார் உன்னுடைய பரமபிதா உன்னை தம்முடைய கைக்குள் வைத்து கொண்டிருக்கிறார் சமுத்திரத்தில் உள்ள தண்ணீர் எல்லாம் அவருடைய கரத்திற்குள் அடங்கத்தக்கதாக அது மிகவும் பெரியதாய் பரந்ததாய் இருக்கிறது அவ்வாறு இருக்க நீ எவ்விதம் கீழே விழ முடியும் நீ களைப்புற்று மயங்கி விழ நேரிட்டாலும் நீ கர்த்தருடைய கரங்களுக்குள் தான் விழுவாய் நீ உண்மையில் விழுந்து போவதற்கான ஒரே வழி தேவனை விட்டு ஓடிவிடுவதன் மூலம் மட்டுமே உண்டாகக்கூடும் ஆகவே அந்த பயத்தின் ஆவியை கடிந்து கொண்டு தேவனுடைய சித்தத்தின் மத்தியில் வருவாயாக ஆமேன்